நீயா?
நானே தான். உங்ககிட்ட இருந்து நல்ல பதில் கிடைக்கும்னு இன்னும் நம்பிக்கையோட இருக்கேன்.
அது இந்த ஜென்மத்துல கிடைக்காது. நான் சொன்னா சொன்னதுதான்.
சரசு, நான் மாலை மாத்திக்கலாம்னு நினைக்கும் போது நீ மனச மாத்திக்கிட்டியே.
நீ அடிக்கடி ஆடையே மாத்திக்கிற போது நான் மனசை மாத்திக்கிறதுல ஒண்ணும் தப்பே இல்ல.
சரசு, நான் உன் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கேன்.
அந்த பாசத்துலதான் ஒருத்தன் வழிக்கு விழுந்துட்டா. நானும் வழிக்கு விழ தயாரா இல்ல.
சரசு, இப்ப முடிவா என்ன சொல்ற?
எனக்கு வர புருஷன் ஸ்ரீராமனா தான் இருக்க விரும்புறேன். உன்ன மாதிரி கோபி கிருஷ்ணன் தான் இருக்க விரும்பல.
இத பாரு, தாலி கட்டினத்துக்கு பின்னாடி தாம்பத்திய உறவு வச்சுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஆனா நீ தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே தாலாட்டு பாடணும்னு ஆசைப்படுற. அவசரப்பட்டு ஆறாரோ பாடினா அப்புறம் யாராரோ உன்னை பத்தி பாடுவாங்க, அவ்வளவுதான்.
அதான் என்கிட்ட நடக்காத.
ஆஃப்டர் நீ ஒரு பொம்பளை, என்கிட்ட சேலஞ்ச் பண்ற. என்கிட்ட சேலஞ்ச் பண்ணாத, உன்னால என்ன பேலன்ஸ் பண்ணவே முடியாது.
பொறுக்கி நாயே.
என்னடி சொன்ன?
அண்ணே, இந்த மாதிரி பொண்ணுகள்கிட்ட பழகும் போது என்னைக்காவது ஒரு நாளைக்கு இப்படி துப்புவாங்கன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் முன்கூட்டியே நான் செம்போட அலைஞ்சேன். முதல்ல முகத்தை கழுவிக்கங்க, அப்புறம் முடிவெடுப்போம். செம்பு எதுக்கு எதுக்குன்னு கேட்டீங்களே, இப்ப அது புரிஞ்சதா?
ஏ தம்பி,
என்னப்பா?
உனக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு, என்னன்னு பாரு. என்னடா?
ஒண்ணு இல்லப்பா, வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டிருந்தேன், அதான் இன்டர்வியூ வந்திருக்கு.
சரி சரி, ஊரை சுத்தினது போதும், முதல்ல அதை போய் பாரு. இன்னைக்கே புறப்படுறா.
சரிப்பா.
ஏ சரசு, நான் ஒரு விடுகதை போடுற, விடுவிக்கிறியா? ம், சொல்லு. மானம் கருப்பு, மதுரை சிவப்பு, உடைச்சா பருப்பு, தின்னா கசப்பு. என்னன்னு சொல்லு பாக்கலாம். எனக்கு தெரியல, நீதான் சொல்ல. நீங்க யாராவது சொல்லுங்களேண்டி. என்னடி இது? உடைச்சா பருப்பு, தின்னா கசப்பு. எங்களுக்கு ஒண்ணும் தெரியல, நீங்க சொல்லு பாப்போம். நான் சொல்லட்டுமா? குண்டுமணி.
என்ன பெரியவரே, என்ன பத்த வைக்கிறீங்க?
பீடி பத்த வைக்கிறேன், கண்ணு சரியா தெரியல, காத்து பட்டு பட்டு அணைஞ்சு போகுது.
நான்லாம் எதுக்கு இருக்கேன்? வயசான காலத்துல ஏன் கஷ்டப்படுறீங்க? இங்க குடுக்க பத்த வச்சு தரேன்.
இந்த
உங்களுக்கு வெறுமை பத்தாதே. மண்டு மண்டு. கிணறு கண்ணு தெரியாது, ரெண்டு இழுப்பு இழுத்துற வேண்டியதான்.
நாங்கெல்லாம் கிளம்பிட்டோம், நீ வரல? நீங்க போங்கடி, நான் கொஞ்ச நேரம் குளிச்சிட்டு வரேன்.
கெண்டமீன் கடிச்சிட்டு போகுதுடி, பொழுது சாய போகுது, சீக்கிரம் வந்து சேரு.
சரி. மெட்ராஸ்ல இருந்து வளாச்சே, ஆசை தீர குளிச்சிட்டு வரட்டும். வாங்கடி போலாம்.
என்னப்பா இருமுற?
ஒண்ணு இல்ல பெரியவரே, யாரோ நினைக்கிறாங்க.
வேற யாரும் நினைக்கல, நான் தான் நினைக்கிறேன். இப்படி குடு பீடிய விட்டா நீயே பூரா எடுத்துற போல் இருக்கு.
கிழடு பாத்துட்டியா? இந்த பெருசு என்னோட உனக்கு புத்தி ஜாஸ்தி.
காப்பாத்துங்களே, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
அடியே மனோன்மணி, இந்த சரசு பட்டணத்துல போய் படிச்ச லட்சணத்தை பாத்தியா?
ம்,
எவ்வளவு துணிச்சல் இருந்தா இந்த காரியம் செஞ்சிருப்பா. அதுவும் பட்ட பகல்ல ஆத்தங்கரையில கொஞ்சம் கூட விவசாயம் இல்லாம.
ஏங்கா இவ இங்கேயே இப்படின்னா பட்டணத்துல போய் எவ்வளவு கொட்டை அடிச்சிருப்பா.
இந்த காலத்துல யார நம்ப முடியுது? வசதி இல்லாத பொண்ணா இருந்தா வயிற்று பசிய ஆத்துறதுக்கே வாழ்க்கை சரியா போயிருக்கும். ஆனா இவ வசதியான வீட்டு பொண்ணாச்சே, அதுதான் கல்யாணத்துக்கு முன்னாடியே உடம்பு பசிய ஆத்திக்கிட்டா.
ஒரு சோடா கொடுமா.
டே மன்னாரே,
சொல்லுடா சாம்பாரு.
நேத்து நம்ம ஊரு ஆத்தங்கரையில ஒரு அருமையான லவ் சீனை பார்த்தேன். கண்கொள்ளா காட்சி.
அப்படியா? யாரா அந்த ஹீரோ ஹீரோயினு?
நம்ம சரசு தாண்டா.
இருந்து இருந்து அவங்கிட்டயா?
அட இந்த காலத்துல யாரா இருக்க அதிர்ஷ்டம் வரும்னு தெரியாம போச்சு. அவளுக்கு தேவை ஒரு ஆம்பளை. அவன் அழகா இருந்தானா அசிங்கமா இருந்தானா? போடா.
சொன்னீங்க?
கைய அடியா. உன் பொண்ணை பத்தி தான் ஊரே தம்பட்டை அடிக்குதே, நீ என்னடா எங்களை அடிக்க வர்ற?
ஊரே தம்பட்டா அடிக்குதா?
போ போ. இன்னும் கொஞ்ச நேரம் போச்சுன்னா நம்ம ஊர் பஞ்சாயத்து ரேடியோல சொல்லிடுவாங்க.
கவுண்டர் கவுண்டர்,
இந்த சத்தம் கேக்குது, ஆளை காணா. ஏய் நீயாடா? நான் தான். ஏன்டா இப்படி உயரம் கம்மியா பிறந்து உயிர் எடுக்கிறீங்க? என்னடா வேணும்? வாழைப்பழம் வேணும், காசு போடுறா. இந்தா.
என்ன பழம் சிறுசா இருக்கு?
உன் சைஸுக்கு இது போது, போடா. அழகு, வாங்க வாங்க, உங்ககிட்ட நிறைய பேசணும்.
இந்த வர்ற என்ன விஷயம்?
என்ன அழகு, உங்களை பத்தி ஊர் முழுக்க கசமுசான்னு பேசிக்கிறாங்க.
என்ன சொல்றீங்க கவுண்டர்?
நீங்களும் சரசுவும் ஆத்தங்கரையில தப்பு பண்ணிட்டதாக ஊரே பேசிக்குது, இது உண்மைதானா?
ஐயோ, அதான் போய் கவுண்டர்.
இதுதானே வேணாங்கிறத.
உங்க மேல சத்தியமா சொல்றேன் கவுண்டர், நம்புங்க.
அழகு, எங்க இருக்கிறீங்க?
நான் பக்கத்துல நிக்கிறேன்.
இந்த அடி அடிச்சிட்டீங்க, இது என்ன கையா கடப்பாறையா?
கவுண்டர் இப்படி உட்காருங்க. இதுக்கே இப்படி கிறங்கிட்டீங்களே.
உங்களுக்கு அழகு சுந்தரம்னு தெரியாதனமா பேரை வச்சுட்டாங்க. அது ரொம்ப தப்புன்னு இப்ப உங்க அம்மா வருத்தப்பட்டதாக நான் கேள்விப்பட்டேன். அழகு, இந்த சந்தர்ப்பத்தை விட்டா உங்களுக்கு வேற சந்தர்ப்பமே கிடைக்காது. சரசுவும் நீங்களும் தப்பு பண்ணுனது உண்மைதானான்னு ஊருக்குள்ள யாரு கேட்டாலும் ஆமான்னு தலையாட்டிடுங்க. மத்தவன் நான் கவனிச்சுக்கிறேன். கவுண்டர், உண்மையிலேயே நீங்க சரசுவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை இருந்தா நான் சொல்றபடி கேளுங்க. இல்ல இந்த ஜென்மத்துல உங்களுக்கு கல்யாணம் நடக்காது. நான் எது சொன்னாலும் உங்க நன்மைக்காகத்தான் சொல்லுவேன். நான் சொல்றபடி நீங்க செய்யறீங்க.
அழகு, நீ என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா இப்ப சில விஷயங்கள்லாம் கேள்விப்படுறேனே, உண்மைதானாப்பா? நீ என் பொண்ணு ஆத்தங்கரையில தப்பு பண்ணிட்டதாக இந்த ஊரெல்லாம் பேசுறாங்களே, உண்மைதானா? சொல்லுப்பா. நான் மானத்தோட வாழ்ந்தவப்பா, வெளியில தலை காட்ட முடியலையே. சொல்லுப்பா, சொல்லு.
அது
சொல்லு.
அழகு, இந்த சந்தர்ப்பத்தை விட்டா உங்களுக்கு வேற சந்தர்ப்பமே கிடைக்காது. சரசுவும் நீங்களும் தப்பு பண்ணுனது உண்மைதானான்னு ஊருக்குள்ள யாரு கேட்டாலும் ஆமான்னு தலையாட்டிடுங்க. மத்தவன் நான் கவனிச்சுக்கிறேன்.
என்னப்பா சொல்ற? அழகு.
ஆமா.
நீங்க கூட இதை நம்புறீங்களாப்பா?
லங்கையில இருந்த சீதையை பத்தி அயோத்தியில இருந்த எவனோ ஒருத்தன் கண்ணால பார்க்காமலே களங்கம் சொன்னான். அதையும் அந்த அவதார புருஷன் ராம நம்புனாம்மா. இப்ப இந்த ஊரே கண்ணால பார்த்ததா சொல்லும் போது நான் மட்டும் எப்படிமா நம்பாம இருக்க முடியும்?
அப்பா, அந்த கிறுக்கு நேரம் கொஞ்சம் கூட பிடிக்காது. அதோட நானா?
அம்மா, பசின்னு வந்துட்டா பழைய சோறு ஒண்ணு பார்க்க மாட்டோம், பாதாம் அல்வான்னு பார்க்க மாட்டோம். எதையாவது உன்னை சாப்பிட்டு பசியை தணிச்சுக்கத்தான் நினைப்போம். நல்ல வேளை சம்பந்தப்பட்டவன் நமக்கு முறை மாப்பிளையா போயிட்டான். இங்க பாருமா, இந்த ஊர்ல நாம தலை நிமிர்ந்து நடக்கணும்னா நீ அந்த அழகத்தான் கட்டிக்கணும்.
அப்பா, இந்த ஜென்மத்துல அந்த அழகை நான் கட்டிக்க மாட்டேன்.
இங்க பாருமா, நான் இப்ப சொல்றதுதான், ஒண்ணு உன் கழுத்துல அவன் கட்டுற தாலி கயிறு ஏறணும், இல்ல என் கழுத்துல தூக்கு கயிறு ஏறும். ரெண்டுல ஒண்ண நீயும் முடிவு பண்ணிக்க.
ஆமா.
கவுண்டர், என்ன கவுண்டர் என்ன பார்த்தது கால்ரா பாக்குறீங்க? இல்ல வருஷம் போறதுச்சான்னு பார்த்தேன். ஏ வருஷத்துக்கு ஒரு முறை தானே நீங்க குளிக்கிறது. இன்னைக்கு பட்டு சட்டை பட்டு வேட்டியோட வந்து நின்னு எனக்கு ஆச்சரியமா போச்சு. உங்களுக்கு பெருமை பத்தாது. மண்டு மண்டு மண்டு. நான் தான் நான் தான் நான் தான். எனக்கு நம்ம சரசுக்கு நாளை கல்யாணம். ஆமா, இவர் பெரிய சார்லஸ், உலகமே திரண்டு வர போகுது. அழகு, நம்ம சரசுன்னு என்கிட்ட சொன்ன மாதிரி நாலு பேர்கிட்ட சொல்லிக்காதீங்க. அப்புறம் தாலி கட்டுற நேரத்துல கியூல வந்து நிப்பானுங்க, நான் நீன்னு. அழகு, என் கல்யாணத்தை நீங்க பார்த்தது இல்லையே? அப்ப நான் பெருக்கலையே. ரொம்ப நல்லதா போச்சு. கூட்டம்னா கூட்டம், உங்க வீட்டு கூட்டம் எங்க வீட்டு கூட்டமா கோ கொள்ளன்னு ஊரே திரண்டு வந்து நின்னுச்சு. கூட்டத்தை என்னால சமாளிக்கவே முடியலம்மா.
கல்யாணத்துக்கு மொய் மாத்திரம் விழவே இல்லை.
ஏய்யா இப்படி எல்லாம் போய் சொல்றேன்? நம்ம கல்யாணம் அப்படியா நடந்தது? என்ன கூட்டிட்டு ஓடி போய் தானே தாலி கட்டிட்டேன். அதுவும் இல்லாம தாலிக்கிற வாங்க கூட உன் கையில காசு கிடையாது. இடுப்பு இருக்கிற அருணா கவுத்த வந்து தான் என் கழுத்துல கட்டினேன். அது கூட ஞாபகம் இல்லையா?
ஆமா, அதுக்கப்புறம் நான் அருணாக்கீரை கட்டுறது இல்ல. அப்ப எப்படி கோவம் கட்டுறீங்க? இப்ப எல்லாம் கட்டுறது இல்லம்மா, ஒட்டிக்கிறேன். ஏண்டி விவசாய கட்டத்தனமா பேசிட்டு இருக்கிற? அழகா அவ சொல்றதெல்லாம் நம்பாதீங்க. நீங்க தைரியமா போங்க, கல்யாணத்துக்கு நான் வர்றேன்.
சரி கவுண்டர், நாளைக்கு கண்டிப்பா
வர்றேன்.
கொஞ்சம் நியாய காலம் விடுங்கிற விடுங்க சொல்ல, சும்மா விடு விடு.
இதுவும் சுகமா தான் இருக்கு. ஏன்னா ஒரு முறை வந்து தள்ளி விட்டு போயிரு.
சரசு, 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 இன்னைக்கு நமக்கு பஸ்ட் ராத்திரியா? நம்ம கவுண்டர் சொன்னாரு பஸ்ட் ராத்திரினா அது நடக்கும் இது நடக்கும்னு. நீ ஒண்ணுமே பேச மாட்டேறியே.
எனக்கு தலை வலிக்குது, பேசாம படு.
வேணும்னா தைலம் தேய்ச்சி விடவா?
என்ன தொந்தரவு பண்ணாத, படுக்க போறியா இல்லையா?
சரி சரசு, நீ படு. சரசு, பாலாவும் சாப்பிட்டு படு சரசு.